என்ன சொல்றேன் கேளுங்க. அப்படியே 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 பண்ணி
சரிங்கண்ணா, இப்போ கொஞ்சம் வெளியில இருக்கு சார். நாளைக்கு
ஆளு.
வெற்றி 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 வேல். வெற்றி வெற்றி வேல். வீர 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 வெற்றி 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 வேல். பாரத் மாதா கி. வெற்றி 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 வீர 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 வெற்றி வெற்றி வெற்றி
என்ன தீவிரவாதி ஆக்கிரமணம் பண்றாங்க?
பாரத் மாதா கி. ஓம் ஓம் காலே. ஓம் ஓம் காலே.
யாரு யாரு?
அண்ணா, போறேங்க ஜி, போறேங்க.
ஒருத்தர் ஜமாத்துக்காரர் ஒருத்தர் நேரடியா முதலமைச்சர்கிட்ட தொடர்பு கொள்றாரு. ஐயா, என்னங்க ஐயா, விளக்கேத்துறதுக்கு தடை போட்டு கொடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு. உடனே முதலமைச்சர் கேட்கிறார், ஒரு கற்பனை, ஒரு நகைச்சுவை கேட்கிறார், ஏன் நான் என்ன பண்ணுங்க, 100 வருஷமா விளக்கேத்தலன்னு சொல்லி தான் நான் வந்து கோர்ட்ல ஆர்டர் இஷ்யூ பண்ண சொல்லியிருக்கிறேன், அதனால வந்து 100 வருஷம் விளக்கேத்தலன்னு நாங்க சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு. உடனே பாய் கேட்டாராமா, அப்ப 100 வருஷத்துக்கு முன்னாடி விளக்கேத்திட்டு இருந்தாங்களான்னு ஜட்ஜி கேட்டா என்னங்க ஐயா சொல்லுவீங்க? அந்த லட்சணத்துல இருக்குது நம்ம அரசாங்கமும் அவங்க அனுப்புற வக்கீலும்.
வணக்கம். இன்றைய தினம் திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றலாம் என்ற சாதகமான, இந்துக்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பை வந்து நிறைவேற்ற கோரி இதில் வந்து அண்ணா சீரணி கலையரங்கத்தில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு இந்து முன்னணி சார்பாக வந்து நம்மளுடைய ஆர்ப்பாட்டத்தில் வந்து பெரு திரளானவர் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. வர வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காவல் துறையினர் வந்து கைது செய்யப்பட்டு நம்முடைய ஒரு சிறு ஒரு மண்டபத்தில் வந்து அடைக்கப்பட்டு ஒரு காற்றோட்ட வசதி கூட இல்லை, அந்த மாதிரி ஒரு மண்டபத்தில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த பெண்கள், குழந்தைகள் என பல்வேறு நபர்கள் வந்து இதில் நம்ம சிறையில் வந்து கைது நம்ம மண்டபத்தில் வந்து சிறை வைக்கப்பட்டுள்ளார்கள். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அகிம்சை முறையில் தான் நம்மளுடைய தொடர் போராட்டமானது தமிழகம் முழுவதும் இந்து முன்னணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை வந்து மேலும் வந்து இந்துக்கள் மிக ஒற்றுமையுடன் கலந்து மேலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தான் நம்மளோட இந்து முன்னணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடக்குது. இது மேலும் வந்து வலுப்பெற்று விடக்கூடாது என்பதற்காக திமுக அரசானது வந்து இந்த ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியும் இந்து முன்னணி எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா அகிம்சை வழியில தான் வந்து பண்றாங்க. அவங்க வந்து நம்மளோட திருப்பரங்குன்றத்துல மாமிசம் சாப்பிட போது வராத பிரச்சனை வந்து இப்போ தீபம் ஏற்றும் போது மட்டும் பிரச்சனை வருமா அப்படிங்கிறது பெரும்பாலான ஒரு இந்துக்களுடைய ஒரு கேள்வியா இருக்குது. இதற்கு வந்து நம்மளுடைய வருகின்ற சட்டமன்றத்தில் வந்து இந்துக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து வந்து திமுகவுக்கு சரியான ஒரு பாடத்தை கற்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் தெரிவிச்சேன்.
அதாவது வந்து சிறுபான்மையை தாஜா பண்ணி ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக ஒரு சம்மந்தமில்லாத ஒரு 2014-17 ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அந்த தீர்ப்படி தான் நாங்கள் நடப்போம் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை வழிகட்டி தீபம் ஏற்ற விட மாட்டேங்கிறாங்க. அந்த 2014-17 வந்த தீர்ப்புன்னா அது வேற ஒரு மனுதாரர் போடுறாரு. என்ன போடுறாருன்னா, திருப்பரங்குன்ற மலை உச்சியில் இருக்கிற உச்சியில் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதி கேட்டிருக்காரு. ஆனால் இப்போ அனுமதி கொடுத்துருக்கிறது என்னன்னா, தீபத்துக்கு தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்காங்க. மறுக்கப்பட்டு நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பை காமிச்சு இப்போ வந்து இந்த உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க தாண்டோணித்தனமா நடந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து முருகன் வந்து கண்டிப்பா முருகன் அருளால இந்த 100 வருஷ போராட்டம் இன்னைக்கு நேற்று நடந்த 100 வருஷமா அந்த தீப தூணாகட்டும் அந்த தர்காவாகட்டும் அந்த சர்ச்சை நீடிச்சுட்டே இருக்குது. ஒவ்வொரு பக்கம் நம்ம வெற்றி அடைஞ்சே வந்திருக்குது. 1996 வந்து இந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம்னு சொல்லி தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம். அந்த தீர்ப்பை செயல்படுத்தாதனால அதாவது வந்து தாஜா அரசியலோட விளைவு இப்போ இது இவ்வளவு தூரம் வந்திருக்குது. இது இன்னும் 4 மாசம் தான். அடுத்து கண்டிப்பா ஆட்சி மாறும். அடுத்த வருஷம் கார்த்திகை ஜோதிக்கு வந்து கண்டிப்பா தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்ப கண்டிப்பா முருகன் அருளால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க, என்ன பண்ணாங்க உங்களுக்கு?
என்ன
இன்னைக்கு என்ன பண்ணீங்க, உங்களுக்கு என்ன பண்ணீங்க?
அதாவது வந்து அங்க தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு சொல்லி முருக பக்தர்கள், பொதுமக்கள், இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களாம் வந்து ஒரு தமிழகம் முழுவதும் மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது ஆர்ப்பாட்டம் பண்ணலான்ட்டு கூடப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு கூட அனுமதி இல்லை. இது ஜனநாயக நாடு, கருத்து சுதந்திரம்னு சொல்லி இவங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஜனநாயகத்தை குறவுலையும் நரிக்கிற மாதிரி இருக்குது.
என்ன பண்ணிருக்காங்க? ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு உள்ள அசம்பிளாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க. அப்படியே அரெஸ்ட் பண்ண.
திமுக அரசு இதுல எப்படி இது பண்றாங்க?
திமுக அரசு முழுக்க முழுக்க வந்து சிறுபான்மை ஓட்டு தாஜா அரசியலே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ காலம் வந்து மாறிடுச்சு. இந்துக்கள் விழிப்புணர்வு, இந்து ஓட்டு வங்கின்னு உருவாகி இருக்குது. இப்போ ஜூன் மாதம் நடந்த முருகபக்தர்கள் மாநாடு லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் கண்டிப்பாக திமுக ஓட்டு போட மாட்டாங்க. திமுக இருக்கிறவங்களே வந்திருந்தாங்க, அவங்களே திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அந்த சிறுபான்மை ஓட்டு ஒட்டுக்கா போட்டுருவாங்க, இந்துக்கள் ஓட்டு வந்து பிரித்து போடுவாங்க, ஜாதி வாரியா கட்சி வாரியா பிரித்து போடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக நடக்காது. இந்த டைம் இந்து ஓட்டு வங்கி கண்டிப்பாக நிரூபணமாகும். 2026 தேர்தலில் இந்து ஓட்டு வங்கி கண்டிப்பாக நிரூபணமாகும்.
அரசியலுக்காக தான் முருக பிரச்சனை எடுத்திருக்காங்க, தீப பிரச்சனை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மை?
அப்போ இந்து முன்னணியோட முன்னாள் மாநில தலைவர் ராஜகோபால் வந்து அவர் வெட்டி கொண்டிருக்காங்க. எங்கள் மாநில தலைவரை வெட்டி கொண்டிருக்காங்க. இதே திருப்பரங்குன்ற பிரச்சனைக்காக தான் வெட்டி கொண்டிருக்காங்க. இது அரசியலுக்காக தான் அவர் போய் உயிர் விட்டாரா? அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற இப்போ தீபம் ஏற்றிட்டு இருக்கிறத ஒரு காரணம் காட்டுறாங்க. திருப்பரங்குன்றத்தில் ஏற்றுற வந்து மோட்ச தீபம், அதாவது வந்து இறந்தவங்களுக்குள்ள போய் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த மோட்ச தீபம் ஏற்றுற இடத்துல தான் இப்போ தீபம் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஏற்றக்கூடாது, தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் தான் இந்து முன்னணி 30 வருஷமா போராடிட்டு இருக்குது. இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேசதான் இருக்கிறத தவிர்த்து எலெக்ஷன் நிற்காது, அரசியல் நிற்காது, தேர்தல் நிற்காது, எம்பி எம்எல்ஏ கவுன்சிலர் எந்த பதவிக்கும் வந்து இந்து முன்னணி நிற்காது. இந்து முன்னணி வந்து அரசியல் சார்பற்றது. இந்துக்களுக்காக வாதாட போராட தான் இருக்கிறோம். இது முழுக்க முழுக்க இந்துக்களோட உரிமை மீட்கிறதுக்காக தான் இருக்குமே தவிர்த்து அரசியலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா நான் எதுக்காக அந்த இது 2026 பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஓட்டு வங்கிக்காக தான் வந்து திமுக அரசாங்கம் போய் அவங்க சிறுபான்மைக்கு வந்து தாஜா பண்ணுது. அந்த ஓட்டு வங்கி எல்லாம் போயிடும் அப்படிங்கிறதா எங்களோட கோரிக்கை.